அனைவருக்கும் வணக்கம். மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்குவோம். நான் வந்து போன வாரத்துலேருந்து என்னோட வாட்ஸ்அப்பில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், முகநூல்லையும் நான் வந்து புதுசாக எந்த விஷயமும் போடல. ஏன் அப்படின்னா போத போன வாரம் ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறமா வந்து அடுத்த நாள் நம்மளோட எப்பயும் போல் வேலையை தொடர்றதுக்கான ஒரு யோசனையில் இருக்கிறப்ப அந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை ஒரு செய்தி வந்தது. பயங்கரமான ஷாக் எங்களுக்கு. ஐயோ, நம்ம செஞ்சது சரியா தப்பான்னு தெரியல. அதே மாதிரி அடுத்த நாள் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இந்த அஜித்துங்கிற பையனை அடிச்சு கொன்னுட்டாங்கன்னு ஒரு பக்கம். அப்புறம் ஒரு அடுத்த நாள் பார்த்தா இந்த ரிதன்யா அந்த பொண்ணு வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்கன்னு ஒரு பக்கம். இப்படி அடுத்தடுத்த செய்திகள் வந்து ரொம்ப வந்து மன உளைச்சல் ஆயிருச்சு. எனக்கு சொந்தமா சில வேலைகள் இருக்கு, இருந்தாலும் இது வந்து நான் முகநூல்ல பேசுற அளவுக்கு வந்து எனக்கு ஒரு தைரியத்தையோ மனநிலையோ கொடுக்கல. எனக்கு அவ்வளோ வலி. என்னன்னா போன வாரம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி ஒரு ஐயா அவர் அதுக்கு முன்னாடி வந்திருக்காரு இங்க நம்ம கலெக்டர் ஆஃபீஸ் கிட்ட. அதுக்கப்புறம் வந்து மனு கொடுத்திருந்தவர் இந்த மாதிரி என்ன சொன்னாருன்னா, என் அக் எனக்கு சாப்பாடு போட ஆள் இல்லை, என்னோட மனைவி என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, ஆஹ் எனக்கு நான் தனியா இருந்தேன், என்னோட அக்கா வந்து எனக்கு சாப்பாடு போட்டாங்க. அப்ப நான் கொஞ்சம் இருக்கிறப்ப அவங்க வந்து உன்னோட சொத்தை எனக்கு எழுதி வச்சிரு, நான் வந்து உனக்கு வாழ்நாள் முழுக்க சாப்பாடு போடுறேன்னு சொன்னாங்க. அதெல்லாம் நம்பி நான் தான செட்டில்மெண்ட் எழுதி வச்சுட்டேன் அக்காவுக்கு. ஆனா எழுதி வச்சதுக்கு அப்புறம் வந்து எனக்கு தர மாட்டேங்கிறாங்க, சாப்பாடு போட மாட்டேங்கிறாங்க, சா கேட்டா அடிக்கிறாங்க பையனை விட்டு. சரி பரவாயில்ல, சரி சொத்தை திருப்பி கொடுத்துருங்க, எனக்கு வேண்டாம், உங்க சாப்பாடு வேண்டாம், சவகாசம் வேண்டாம்னு சொன்னா உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணுன்னு சொல்லி என்னை அடிச்சு விரட்டுறாங்க. என்னால நான் அங்கேயும் இங்கேயும் அல்லாடிட்டு இருக்கிறேன், எனக்கு சொத்தை மீட்டு தர சொல்லி வந்திருக்கேன், நான் ரொம்ப நாளா கொஞ்ச நாளா போராடிட்டு இருக்கேன். நாங்க அப்ப நாங்க வந்து நம்மளோட இளஞ்சிக்கு வக்கீல் ஃபேவரான ஒரு வக்கீல் இருக்காரு, ரொம்ப வந்து பணம் வாங்காம பெரிய பெரிய கேஸ்லாம் கூட நிறைய பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து நான் கரெக்டா அந்த டைம் வந்தாங்க, நான் இதை பத்தி சொன்னேன், உடனே பேசினாங்க, அது என்ன ஏதுன்னு கேட்டாங்க, பெட்டிஷன் பார்த்தாங்க, காவல் நிலையம் போனாங்க. நியாயம் எந்த பக்கமோ அந்த பக்கம் ஐயாவுக்கு பத்திரம் கிடைச்சிருச்சு. ஒரு பத்து நாளைக்குள்ளார வாங்கி கொடுத்தாச்சு கையில. வாங்கி கொடுத்துட்டு அவர் வந்து நான் அதுக்கப்புறமா ஃபீஸ் தரேன்னு சொல்லியிருந்தார். வக்கீலுக்கும் சரி கடைக்கு கூட காசு தரல, வந்து தரேன்னாரு. நாங்களும் சரி வயசான ஒரு பாவம் நல்லது நடந்தா சரின்னு விட்டுட்டோம். அவரு மனைவி கூட போற உடன்பாடு அவருக்கு கிடையவே கிடையாது. அவர் சொல்லிட்டாரு, என்னை அங்க கூப்பிடுறாங்க ஆனா நான் போகல அப்படின்னு தான் எங்க கிட்ட சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி நான் அக்கா வீட்டுக்கு போக மாட்டேன், நான் தனியா ஒரு வீடு வாடகைக்கு எடுத்துக்குவேன், இந்த பத்திரத்தை கொண்டு போய் நான் அடமானம் வச்சு பணம் வாங்கி ஃபீஸ் எல்லாம் கொடுத்துட்டு ஆஹ் நான் வந்து என் வீட்டுல நான் இருந்துக்குவேன், இன்னும் கொஞ்ச நாள் எனக்கு வர பணத்தை வச்சு நான் கடனை கட்டிட்டு நான் நிம்மதியா இருப்பேன் அப்படிலாம் எங்ககிட்ட சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் நான் அவர் ஒரு வாரமா நான் பேசவும் இல்லை, எனக்கு தெரியவும் இல்லை, அவரை பத்தியான சிந்தனை எனக்கு இல்லை. ஆனா போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை நம்ம இந்த நிகழ்ச்சிக்கு நாங்க போறப்ப அந்த வக்கீலும் என் கூட வராரு, நாங்க ரெண்டு பேருமே போறோம்.
போயிட்டு நிகழ்ச்சிக்கு போயிட்டு நான் வந்துட்டேன். அவங்க திடீர்னு வந்து எனக்கு தொடர்ந்து ஃபோன் பண்ணாங்க வக்கீல். என்னன்னு பார்த்தா, அக்கா இந்த மாதிரி அந்த தாத்தா வந்து இறந்து போயிட்டாராமா அப்படின்னாங்க. எனக்கு பயங்கரமான அதிர்ச்சி, என்னடா அது அப்படின்னு, என்ன விஷயம்? அவங்க உடனே வக்கீல் வந்து நம்ம போய் கேஸ் போடலாம், இல்லை நம்ம அது பண்ணலாம் இது பண்ணலாம் அப்படின்னா நம்ம எதுவுமே பண்ண முடியாது. எதனால எங்களுக்கு இவ்வளோ ஆதங்கமும் வலியும் அப்படின்னா, முதல் நாள் சாயந்தரம் ஏன்னா எங்ககிட்ட ஒன்று சொல்லியிருக்காரு, நான் என்னோட மனைவி வீட்டுக்கு நான் போக மாட்டேன், இங்கிருந்து வந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் நான் போக மாட்டேன் அப்படின்ட்டாரு, நான் இங்கே தான் இருப்பேன்னு சொன்னாரு. முதல் நாள் சாயந்தரம் வக்கீலுக்கு ஃபோன் பண்ணி, நான் நாளைக்கு வந்து உங்களை பார்க்குறேன், நான் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணமும் கொடுக்கணும், நான் இன்னும் கொஞ்சம் உங்ககிட்ட பேசணும், அக்கா பையன் பேர்ல கொடுத்த பத்திரத்தை வந்து நான் ரத்து பண்ணணும், மனைவி பேர்ல நான் உயில் கொடுத்துருக்கேன், முதல்ல நல்லவங்க நம்பி நான் கொடுத்தேன், அதையும் நான் கேன்சல் பண்ணணும், நாளைக்கு வரேன்னு சாயந்தரம் சனிக்கிழமை சாயந்தரம் எங்கிட்ட சொல்லி சொல்லியிருக்காரு நம்ம வக்கீல்கிட்ட. ஆனா ஞாயிற்றுக்கிழமை நாங்க ஃபங்க்ஷனுக்கு போனதுனால மத்தியானத்துக்கு மேல வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காப்புல வக்கீல். அடுத்த நாள் ஆபீஸ் வந்துட்டு கால் பண்றாப்புல ஞாயிற்றுக்கிழமை. அவங்க பொண்ணு எடுத்திருக்காங்க போனை, அப்பா இறந்துட்டாங்க நைட்டு, இந்த மாதிரி சாப்பாடு ஏதோ ஃபுட் பாய்சன் ஆகி இறந்துட்டாங்க, அவரு மருத்துவமனையில இருக்காரு, பிணவரையில இருக்காருன்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கு வந்து அப்படியே கேட்டு மனசு உடைஞ்சு போச்சு. வக்கீலா வந்து ஏதாவது பண்ணலாமான்னா நாம யாரு, அதுக்கு சம்பந்தம் இல்லாம நம்ம என்ன பண்ண முடியும்? எங்களுக்கு ஒரே போராட்டம், என்னடா நம்ம நல்லது தானே செஞ்சோம், அவர்கிட்ட எல்லாமே வந்தது. அப்ப இவங்க வந்து இவர் வந்து ரத்து பண்றேன்னு சொன்னது, அப்புறம் வந்து கேன்சல் பண்ணுன்னு சொல்றது, இது எல்லாத்தையும் அவங்க கேட்டுட்டு ஏதோ பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தொண்ணூத்தொன்பது சதவீதம் எங்களோட நம்பிக்கை. அது இல்லாம அவர் வந்து அவங்க மனைவி வீட்டுக்கு போமாட்டேன்னு சொல்லியிருந்தாரு. முதல் நாள் பேசினவர் நாளைக்கு வரேன்னு சொன்னவர் எப்படி அதுக்குள்ள சேலம் போயிருப்பாரு, என்ன நடந்திருக்கும் அப்படின்னு நினைச்சா எங்களுக்கு பயம். ஆனா எல்லாமே நடந்துருச்சு. அது அது என்னடா இப்படி நடந்துருச்சேன்னு நம்ம வருத்தப்பட்டு வெளியே வர்றதுக்குள்ளர இந்த ஒன்பது பவுன் நகைக்கு இவ்வளவு ஒரு பெரிய பிரச்சனை. அடுத்தது இன்னொரு குழந்தை, அந்த குழந்தை கல்யாணம் ஆகி போய் சாப்பாடு கூட சாப்பிடக்கூடாது, ஆஹ் நீ வந்து என்ன வாஷிங் மிஷின்ல என்ன அவ்வளோ பவுன் போட்டு கட்டி கொடுத்துருக்காங்க, அத்தனை லட்சத்துக்கு கார் வாங்கி கொடுத்துருக்காங்க, அப்படியே தங்க சிலை மாதிரி கொண்டு போய் இறக்கி இருக்கிறாங்க, எப்படி அவ்வளவு கொடுமைக்காரங்களுக்கு கேட்காம கொள்ளாம எப்படி கொடுத்துருப்பாங்க? அப்ப இந்த பெண் குழந்தைகளுக்கு நம்ம இன்னும் எவ்வளவு வந்து நல்ல வழி சொல்லணும் அப்படின்னு சொல்லி என்ன எனக்குள்ளர நான் நிறைய பேர் நான் அந்த மாதிரி மீட்டு வெளியே கொண்டு வந்திருக்கோம். இதை பாக்குறப்ப இன்னும் நம்ம செய்யற சேவையை இன்னும் சிறப்பா பண்ணணும். அதே மாதிரி ஒருத்தருக்கு பாதுகாப்பு கொடுத்தா அவங்கள சுத்தி இருக்கிறவங்கள பத்தி மொத விசாரிச்சு அவங்க வந்து எதையும் இவங்களை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் புரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப வருத்தமா இருக்கு. இந்த ஒரு பக்கம் எங்களுது இறந்துருச்சுன்னு அடுத்தது இப்படி ஆயிடுச்சேன்னு நினைக்கிறதுக்குள்ள அடுத்தது அஜித், அதுக்கப்புறம் இந்த பொண்ணு, இந்த தெரியல லைனா அந்த மாதிரி நடந்திருக்கு. இறைவன் வந்து எதுக்கு படைக்கிறாரு, என்ன காமிக்கிறாரு, என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரி இனிமேல் நடக்கக்கூடாது. எல்லாரும் ரொம்ப கவனமா இருங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் தெளிவா நில்லுங்க, நம்மளால எல்லாமே முடியும். அதே மாதிரி அந்த தாத்தாவுக்கு வந்து இந்த மாதிரி அந்த சொத்தை பத்தி பேசுனா நிறைய பேசணும். நான் மறுபடியும் பேசுறேன். இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. மற்ற நம்மிடம் தொடங்குவோம். நன்றி.